முனைவர் திரு ஆஜாகனி, இந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தை, இந்த தீர்ப்பை முதல்ல எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ரணம்பட்டு கிடந்த மக்களுக்கு கிடைத்த லேசான ஆறுதல் இது. இந்த தீர்ப்பை நாங்கள் மனமாற வரவேற்கின்றோம். நீதியரசர்கள் நாகரத்னா, பி வி நாகரத்னா அவர்களுக்கும் உஜ்ஜல் புயான் இந்த அடங்கிய அமர்வு தந்திருக்கின்ற தீர்ப்பு மனக்காயங்களுக்கு ஒரு மருந்தாக அமைந்திருக்கின்றது. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அவர்கள் மிகப்பெரிய அளவிலே ஒரு திறப்பு விழாவை நடத்தி இந்திய ஜனநாயகத்திற்கு ஒரு மிகப்பெரிய சவாலை விட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த தீர்ப்பு வந்திருப்பது இந்திய ஜனநாயகத்தின் தூண்களில் ஒன்றாகிய உச்ச நீதிமன்றம் இந்த நம்பிக்கை ரேகையை தந்திருக்கின்றது. அதே நேரத்தில் நான் பார்க்குறேன், மற்றவர்கள் செய்தால் நகை திருட்டு, சில பேர் செய்தால் எடை குறைப்பு. ஃப்ராடுலண்ட் ஆன் கான்ஸ்டியூஷன் என்பதற்கு தோழர் எப்படி நீர்த்து போன பதில் கொடுக்கிறார் பார். அதை விட ஒரு கடுமையான விமர்சனத்தை இந்திய வரலாற்றில் எந்த அரசும் பெற்றதில்லை. ஃப்ராடுலண்ட் ஆன் கான்ஸ்டியூஷன், அரசியல் சாசனத்தின் மீது நடத்தப்பட்டிருக்கின்ற இந்த மாபெரும் மோசடி, அந்த மோசடிக்கு பின்னால் இருக்கக்கூடிய நிலைமையை நீங்கள் எண்ணி எண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இரண்டுல தோழர் கூட வலதுசாரி என்று நீங்கள் சொன்னால் கூட அவரால் நியாயப்படுத்த முடியவில்லை. ஒரு பெண்மணி, இருபது வயது பெண், கர்ப்பிணியாக இருப்பவள், அவரை நீங்கள் முஸ்லீமாக தயவு செய்து பார்க்க வேண்டாம். பார்வையாளர்கள் உங்கள் வீட்டு பெண்ணாக, உங்களுக்கு தெரிந்த பெண்ணாக நீங்கள் பாருங்கள். கூட்டு பாலியல் வன்முறை செய்கிறார். அதை பார்த்து மூன்று வயது குழந்தை சாலிஹா என்ற பெண் குழந்தை அது கதறுகின்றது. தன் தாய்க்கு நேர்கின்ற கொடுமையை பார்த்து அதை துணி துவைப்பதற்கு அடிப்பது போல காலை பிடித்து கல்லில் அடித்து அந்த குழந்தையை கொள்கிறார்கள். அந்த குடும்பத்தை சேர்ந்த பதிமூன்றுக்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். தோழர் பேராசிரியர் முறைவர் கான்ஸ்டன்டைன் அவர்கள் சொன்னார்களே, நீதி கிடைத்திருக்கின்றது, அதை பெறுவதற்கு இந்த நாடுபட்ட பாடை பாருங்கள். அந்த நீதிக்காக குரல் கொடுத்த பலரும் இன்றைக்கு சிறைப்பட்டிருக்கிறார்கள், மிரட்டப்பட்டிருக்கிறார்கள். தீஸ்தா செட்டல்வாட் அவர்கள் துரத்தி துரத்தி மிரட்டப்படுகின்றார். ஆர் பி ஸ்ரீகுமார் அவருடைய நிலைமை என்னானது? அதே போல ஐஏஎஸ் அதிகாரிகள் பல பேரை, அவர்கள் ஐபிஎஸ் அதிகாரிகள் சந்தீப் போன்றவர்கள் மிகப்பெரிய மிரட்டலுக்கு ஆளானார்கள். நான் கேட்பது, நீங்கள் ஒரு செய்தி கேட்டீங்க, இதை யாருமே வரவேற்க முடியல. நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இப்படி ஒரு அற்புதமான தீர்ப்பை தந்திருக்கின்றது. இங்கே பார்க்க வேண்டிய அரசு வேறு, அரசியல் வேறு, கட்சி வேறுலாம் சொன்னாங்கல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு பேச்சாளர் ஒரு நடிகையை, பாஜகவை சேர்ந்த ஒரு நடிகையை தவறாக பேசினார் என்றவுடன் கட்சி நீக்கம் செய்கிறது, கைது செய்யவும் படுகின்றார். ஆம்பூர் கலவரத்திலே பெண் அதிகாரிகள், காவல் அதிகாரியிடம் சிலர் அத்துமீறி நடந்தார்கள் என்று சொன்னவுடன் மனிதநேய கட்சி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா ஒவ்வொரு காவல் அதிகாரியும் சந்தித்து தனிப்பட்ட முறையில் யாரோ செய்தார்கள், ஆனால் போய் மன்னிப்பு கேட்டுவிட்டு வந்தார். அப்போது இந்த நாட்டில் யாரோ ஒருவர் செய்தால் கூட அந்த கட்சி தலைமை அதை கண்டிக்க வேண்டும், அது எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களை கண்டிக்க வேண்டும் என்கிற உணர்வு இருக்கிறதே. ஆசிஃபா என்ற எட்டு வயது சிறுமி எட்டு நாள் கோவில் கருவறையிலே வைத்து காஷ்மீரிலே பங்கம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டாலே அவளுக்கு ஆதரவாக பாஜக வழக்குரைஞர்கள் எதை பிடித்து கொண்டு போனார்கள்? தேசிய கொடியை பிடித்து கொண்டு ஊர்வலம் போனார்கள். இதை என்ன பார்க்கணும். நீங்க இந்த எல்லா இடத்திலும் நல்லவர்களும் கெட்டவர்களும் இருப்பார்கள். இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இதை அம்பலப்படுத்தவில்லை என்று சொன்னால் சாதாரண மனிதனுக்கு எங்கே அந்த சக்தி இருக்க முடியும்?
இல்ல, இப்ப ராமசாமி கூட ஒரு விஷயத்த சொன்னாரு, குஜராத் அரசு வந்து அவங்கள விடுவிக்கணுங்கிற முனைப்பெல்லாம் ஒன்றும் காட்டல, ஆனா கடைசி நேரத்துல தான் இப்படி நடந்திருக்குன்ற அவர் விஷயத்தை அவர் பதிவிடுறாருல.
ஐயா, டேண்டம்ங்கிற வார்த்தைக்கு என்னங்க அர்த்தம்? டேண்டம் குற்றவாளிகளுடைய ஒத்த மன உணர்வோடு மாநில அரசு செயல்பட்டதுனால்தான் இந்த வழக்கே மராட்டிய மாநிலத்துக்கு மாற்றப்பட்டது.
ம்
குஜராத் அரசு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு அவர்கள் உணர்வோடு செயல்பட்ட காரணத்தினால், முனைப்பு காட்டியதினாலே இந்த வழக்கு மராட்டிய நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. அங்கேதான் இந்த தண்டனை வழங்கப்பட்டது.
ம்
இவர்கள் எப்படியெல்லாம் அளவிட்டாங்க தெரியுமா? இந்த பாதிக்கப்பட்டவர்கள் நன்னடத்தை உடையவர்கள், நல்ல குணங்களை உடையவர்கள். ஏன் என்றால் அவர்கள் பிராமணர்கள் என்று ராகுல்ஜி என்று ஒரு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் சொல்லவில்லையா? இந்த நாடு அதிரவில்லையா? அப்போது நரோடா பாட்டியா வழக்கு, இதே குஜராத் கலவரங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு நடந்த கலவரத்தில் மனோஜ் குக்ரானி என்பவர் குற்றஞ்சாட்டப்படுகின்றார்.
ம்
அவர் தேர்தலில் நிற்க முடியாத அளவுக்கு தண்டனை பெற்றவுடன் அவருடைய மகள் பாயல் குக்ரானி நிறுத்தப்படுகின்றார். அந்த நேரத்தில் அந்த மாநில அரசு அவருக்கு பெயில் கொடுத்து மகளுக்காக பரப்புரை செய்வதற்கு அனுப்பி வைக்கிறது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் ஐந்து வயது சிறுமி பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட போது அங்கே குற்றஞ்சாட்டப்பட்டவர் பாஜகவை சேர்ந்தவர், நல்லா கவனிக்கணும். அவருக்கு கண்டனம் தெரிவிக்கல, அந்த கட்சி சீட்டு கொடுக்குது. ராம் அவர் பேர், ராம் துலார் கோந்து. அவர் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு குற்றம் உறுதி செய்யப்பட்டு இருபத்தைந்து ஆண்டு கால தண்டனை அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த குற்றச்சாட்டில் இருக்கும்போது அந்த கட்சி அவர்களுக்கு தேர்தல் நிற்பதற்கு வாய்ப்பளிக்கின்றது. மல்யுத்த வீராங்கனை வீராங்கனைகள் சென்று பிரிஜ் பூஷன் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் மேல குற்றம் சாட்டினார்கள். அவர்கள் எப்படியெல்லாம் போராடினார்கள் என்பது இந்த நாட்டுக்கு தெரியும். அவர்கள் உருண்டார்கள், புரண்டார்கள், எங்களுக்கு நீதி வேண்டும் என்று கேட்டார்கள். லட்சத்தீவிலிருந்து பெண் பிள்ளைகளுக்காக நான் ஆட்சி நடத்துகிறேன் என்று நம்முடைய பிரதமர் பேசும்போது அவர்களை சந்தித்தாரா? ஆறுதல் சொன்னாரா? இன்றைக்கு அந்த பிரிஜ்பூஷனுடைய ஆதரவாளரே மீண்டும் அந்த மல்யுத்த சம்மேளனத்துக்கு தலைவராக ஒன்றிய அரசினுடைய ஒத்துழைப்போடு ஆக்கப்படும் பொழுது வீராங்கனைகள் இந்த நாட்டில் மிகச்சிறந்த அளவிலே தங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தியவர்கள் தாங்கள் பெற்ற விருதுகளை திருப்பி தந்து கொண்டிருக்கிறார்கள். அதை இந்த நாடு பார்க்குது. அப்போது இது இது ஒரு உள்நோக்கம் இல்லாமல் நடந்துருச்சா, தனித்தனி நிகழ்வுகளா? அதே போல குல்தீப் சிங் செங்கார், பாஜகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், உத்தரப்பிரதேசத்தில் தன் வீட்டில் வேலை பார்த்த பட்டியலின சகோதரி ஒரு பெண்ணை பாலியல் வன்முறை செய்தார் என்று நீதிமன்றத்தில் போய் நிரூபணமாகுது. ஆனால் என்ன நடக்குது? அவருக்கு விடுதலை. அது எத்தனையோ கொலை, எத்தனையோ சாட்சிகளை கலைப்பு, விபத்து போல பெரிய மிரட்டல்கள், இதையெல்லாம் கடந்து அவருக்கு நீதி கிடைக்கும் போது உன்னாவ் தொகுதியில் குல்தீப் சிங் செங்காருடைய மகள் சங்கீதா செங்காரை பாஜக நிறுத்தி வெற்றி பெற வைக்கிறது. அதுபோல இந்த அபாயங்களை, இந்த அவலங்களை வெளியே கொண்டு வருவதற்காக போன ஒரு செய்தியாளர் சித்திக் கப்பான், அவருக்கு அண்மையில தான் பிணையே கிடைக்குது.
ஓகே.
அவரை உச்சநீதிமன்றம் இது மிகவும் தவறானது என்று சொன்னபோது இத்தனை ஆண்டு காலம் சிறையில் வைத்து அவர்கள் கொடுமை செய்கிறார்கள். மாண்புமிகு நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுடைய பனாரஸ் வாரணாசி தொகுதியில் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தை சேர்ந்த வேந்த வேற சமயத்தை சேர்ந்த பெண்மணி இல்லை, அவர் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டார் என்று அந்த மூன்று பேர் கைது செய்யப்படுறாங்க. மூன்று பேருமே பாஜகவினுடைய ஐடி விங்கில் இருக்கிறாங்க.
ம்
அவர்கள் உயர்ந்த தலைவர்களோடு இருக்கின்ற படங்கள்லாம் வெளியே வருது.
ஓகே.
நான் சொல்ல வருவது, தவறு செய்பவனை கட்சி தண்டிக்கிறதா ஊக்குவிக்கிறதா?
ம் சரி,
அரசு எந்திரம் யாருக்கு ஆதரவாக செயல்படுகின்றது?
ஓகே.
இதுதான் இங்கே சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.
ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறீங்க, தொடர்ந்து பேசலாம்.